இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து சாமந்தி செடி நடலாம். குட்டி குட்டி கண்ணெல்லாம் எப்படி வேர் பிடிச்சி வந்தது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த சாமந்தி செடி ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம நட்டு வச்சுட்டோம், பழைய செடி இது. இப்போ இந்த இது போல் நீங்கள் புதுசாக ஒரு சாமந்தி வாங்குறீங்கன்னா மண் பாருங்கள், ஏற்கனவே வளர்கிற செடிங்களை வந்து நீங்கள் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து வேர் பிடிச்சி வரும். தனியாக மண் ரெடி பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லாமல், எதுக்காக இது போல் மண்ணுலலாம் நான் வைக்கிறேன்னு சொன்னால், ஏற்கனவே ஃபெர்டிலைசர்லாம் நம்ம கொடுத்துருப்போம் இந்த சாயிலில். அதனால நம்மளுக்கு வந்து வச்ச உடனே கட்டிங்ஸ் வந்து சீக்கிரமாக வேர் வருது. நம்ம கட் பண்ணி கிளை வச்ச பிரான்ச்சஸ்ஸு, அதுக்கு சொல்கிறேன் நான். தனியாக இடம் கூட உங்களுக்கு தேட தேவையில்ல, தொட்டி கூட தேவைப்படாது. ஃபஸ்ட்டே நீங்கள் பதியத்துக்கு முன்னாடியே இது போல் வந்து ரோஜா செடி இல்லை ஜெர்பரா பிளான்ட்டு இது போல் வளர்கிற செடிங்களை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வேர் பிடிச்சி வரும். அந்த சாயில் நல்லா இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வேர் பிடிக்குது. நான் அந்த மாதிரி வச்ச கண்ணுங்க தான் பாருங்கள். பாருங்கள், சாமந்தி கன்று எத்தனை இருக்குது? இங்கே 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 மூணு நாலு அஞ்சு நிறைய இருக்குது. அங்கங்கே வச்சுருக்கேன் நான் அப்பப்போ பார்த்து பார்த்து எல்லாமே கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஆனால் இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு கட்டிங்ஸ் மட்டும் நடலான்னு சொல்லிட்டு, ரொம்ப பெரிய செடி ஆனதுக்கப்புறம் எடுக்காமல் ஒரு ஃபோர் இன்ச்சஸ் வர மாதிரி வளர்ந்த உடனே நீங்கள் எடுத்துடணும், பாட்டு மாற்றிடணும். இதெல்லாம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம வைக்கலாம். வைக்கணும்னா இருந்தாலும் இது போல் நீங்கள் வச்சா நல்லது. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா இப்போ தான் வைக்கிறீங்க, இப்போ தான் வளர்க்குறீங்கன்னா அவங்களாம் அது போல் ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், நான் வந்து கொக்கோபீட் சாயிலில் தான் நட போகிறேன். பாருங்கள், உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, கொக்கோபீட் செடியில் வந்து தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. நீங்கள் அதிகமாக செடிக்கு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா செடி வேரழுகல் வரும் சாமந்தி கண்ணுக்கு. சப்போஸ் நான் கரெக்டாக நான் பார்த்துக்கிறேன்னா வெயிலில் வச்சு நீங்கள் வச்சுட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றணும். வெயிலில் இருந்தால் கூட கொக்கோபீட் பிளான்ட்டுக்கு. இல்லைன்னாக்கா மண், கொக்கோபீட்டு, மணல் மூணுமே கலந்து, அதாவது செம்மண், பூமி மண் இருந்தால் செம்மண்ணுக்கு பதில் மணல் சேர்க்க தேவையில்ல, கொக்கோபீட் மட்டுமே போட்டுக்கலாம். இல்லை மூணுமே கூட கலந்து வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். அதாவது இப்போது அரை கப்பு கொக்கோபீட்னா அரை கப்பு ரெட் சாயிலு, கொஞ்சமாக வந்து கம்போஸ்ட்டு அப்படி போட்டு கலந்து வச்சுக்கணும். கம்போஸ்ட் என்னென்னா, நீங்கள் வெஜிடபிள் கம்போஸ்ட் வச்சுருந்தா வீட்டில் அதெல்லாம் போட்டு கலந்து வைக்கலாம். இல்லைன்னா மண்புழு எரு வந்து கலந்து வச்சிடலாம். நான் வந்து வெறும் கொக்கோபீட் போட்டிருக்கேன். அது போல் வந்து வளர்க்க தெரிஞ்சால் தான் நமக்கு போடணும். ஏன்னா கொக்கோபீட்டில் நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிட்டு அதிகமாக ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் செடி போயிடும். அதுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நான் வந்து வச்சு கொஞ்ச நாள் செட் ஆகிடுச்சு மண். அதாவது நீங்கள் நட போகிறீங்கன்னா கொக்கோபீட்டு இது போல் பாட்குள்ளே போட்டுட்டு ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் அப்படியே வச்சுட்டு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வரணும். அதுக்கப்புறமா செடி நடணும்.
பாருங்கள், இது போல் வந்து வேர் பிடிச்சவொடனே நம்ம வைக்கலாம். அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டுக்கு வந்து நான் ரெண்டு கன்று வைக்கிறேன். ஒரு கன்று மட்டுமே வைக்கிறேன். ரொம்ப நாள் இதுலேயே நான் வளர்க்க போகிறேன்னா நீங்கள் ஒரு கன்று தான் வைக்கணும். இது போல் வந்து ரெண்டு கன்று நான் வச்சுட்டேன். நீங்கள் வந்து வெர்மி கம்போஸ்ட்டு மண்புழு எருவு இது போல் கொக்கோ பீட்டில் வந்து மண்புழு எருவு வந்து கலந்துட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு த்ரீ டேஸ் வச்சுருக்கணும் சாயிலு, அதாவது கொக்கோ பீட்டை. அதுக்கப்புறமா செடி நடணும். இது போல் வச்சுட்டு ஏற்கனவே மண்புழு எரு போட்டோம், அதுக்காக நம்ம செடி மட்டுமே நடுறது. பாருங்க, இது போல் சப்போஸ் கொக்கோ பீட் மட்டுமே போட்டு வெர்மி கம்போஸ்ட் போடலன்னா நீங்கள் வந்து இது போல் மேல் பாகத்தில் கொஞ்சமாக போட்டுட்டு இது போல் மேல் பாகத்தில் மண்புழு எரு போட்டு நீங்கள் வந்து கொக்கோ பீட் திருப்பி போட்டுக்கலாம். மண்புழு எரு போடும்போது சூப்பராக வளரும், பசுமையாக இருக்கும். பிளான்ட்டெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வளரும், சூப்பராக பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியும். அது போல் போட்டு, ஆனால் நீங்கள் தண்ணி மட்டும் அதிகமாக ஊற்றக்கூடாது. கொஞ்ச நாள் வளர்ந்த உடனே நீங்கள் டெய்லி கூட தண்ணி ஊற்றிக்கலாம், எதுவும் செய்யாது. கொக்கோ பீட்டில் வெயிலில் வச்சுட்டு சொல்கிறேன் நான். விதை விழுந்து முளைச்ச செடி இது விஷ்போன் பிளான்ட்டு, சின்ன சங்குப்பூ. இப்போ இந்த தொட்டியில் நான் நட்டுட்டேன் பாருங்கள். இது போல் கொக்கோபீட்டில் மண்புழு எருவெல்லாம் இல்லைன்னா நீங்கள் வெங்காயம் தோலே நீங்கள் கொக்கோபீட்டில் கலந்துட்டு த்ரீ டேஸ் வச்சுட்டு அப்படியே செடி நட்டுடலாம். சாமந்தி கண்ணெல்லாம் நல்லா வளரும், ஃபாஸ்ட்டாக இருக்கும் வளர்கிறது. கொக்கோபீட்டில் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும் நம்மளுக்கு நட்டு வளர்க்குறதுக்கு. கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.